பேரன்புடைய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். மிக சிறந்த கவிதைகளையும் கதைகளையும் நல்ல நல்ல விஷயங்களையும் இந்த இடத்துல நான் இப்போ கவனிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே பேசுகிற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கருத்துக்கள், தன்னுடைய வாசிப்பு அனுபவங்கள் எல்லாத்தையும் சொல்லும்போது அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குங்க இல்லையா, அது வந்து நம்மளை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி நான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், நான் படித்த விஷயங்களை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். மோனோலாக் கதைகள், இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு. நம்ம எல்லாருமே பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம் இல்லையா? இப்போ நீங்களும் நானும் பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் மட்டும் தனியாக அதிகமாக ஒரு கதையை பற்றியோ ஒரு நாவலை பற்றியோ இல்லை ஒரு நபரை பற்றியோ எக்ஸ்ட்ராடினரியாக பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? இவ மட்டும் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பா, அந்த வாய் ஓயவே ஓயாது அப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த புத்தகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றா, இந்த கதைகள் இருக்குங்க இல்லையா, இந்த கதைகள் பேசிக்கொண்டே இருக்குது. எதை பேசிக்கொண்டே இருக்குது? இந்த கதைகள் பேசிக்கொண்டே இருக்குது. பெண்ணியத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்குது. இந்த கதைகளில் இருக்கிற அத்தனை கதைகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணிய தொகுப்பாக நான் பார்க்குறேன். குறிப்பாக இதில் வந்து ஒரு இரண்டு கதைகளை வந்து இந்த இடத்துல நான் முன்னிறுத்தி சொல்லலாம். இந்த கதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா குறிப்புகள் நீர்க்கனிகள் அப்படின்று இரண்டு தலைப்புகளில் இருக்கக்கூடிய கதைகள். இரண்டுமே ஒரே போக்கில் தான் போகக்கூடியது. எப்படி என்றால், ஒரு கணவன் மனைவி, இந்த பக்கம் இரண்டு மனைவிகள் ஒரு கணவன், இப்படியான இரண்டு கதைகள். ஆனால் இதோட போக்கு கொண்டு போகிற விதமும் அதை சொல்லக்கூடிய செய்திகளும் பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு திசைகளில் நம்மளை கொண்டு போகும்னு சொல்லலாம். முதல் கதையை எடுத்துக்கிறேன் நான். முதல் கதையை பார்த்தீங்க அப்படின்னா குறிப்புகள் அப்படின்ற ஒரு கதை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவன் ஒரு மனைவி இரண்டு பேரும் இருக்கிறாங்க. மனைவி வந்து நல்ல அன்பு உள்ளம் கொண்டவங்க. கணவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவர். அவர் பாதிக்கப்படும் முன்னாடி எப்படி இருந்தார் அப்படின்றத ஒரு அழகான வரிகளில் சொல்லுவார். அவர் வந்து வேலை கா காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வெயிலில் ஓய்வுக்காக கொஞ்சம் பேர் ஓய்வெடுக்கிறதுக்காக உட்காருவாங்க இல்லையா, அப்படி உட்காரும்போது அந்த கள்ளி மரத்தடியில் இருக்கக்கூடிய முள் முட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தன்னுடைய கணுக்காலில் வந்து போட்டு பார்ப்பாங்களாம். அந்த முட்கள் இப்போ நம்ம எதா இப்போ இந்த மாதிரியான இந்த காலநிலையில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பேனாவாலேயோ ஒரு பென்சில் ஏதோ ஒன்று நம்ம கையை இப்படி கீறும்போது ஒரு வெள்ளையாக ஒரு கோடு விழும் பார்த்தீங்களா? அது மாதிரி அவர் வந்து முட்களால் தன்னுடைய கணுக்காலில் வந்து கணக்கு போட்டு பார்ப்பாங்களாம். அப்படி கணக்கு பாட்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் வரும்போது அந்த கணக்குகள் என்ன ஆகியிருக்கும் அப்படின்னா, அவரோட வியர்வை பட்டு அழிந்து போயிருக்கும். அப்படியான வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் அந்த அப்பா. இப்படியெல்லாம் அந்த வெயில் காட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் முடக்குவாதம் வந்து வீட்டிலேயே முடங்கி போயிடுறாங்க. அப்படி முடங்கி போன அவரை வந்து கவனித்து கொள்ளக்கூடிய அவருடைய மனைவி ரொம்ப சிரமப்பட்டு கவனிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முறை வந்து ஒருத்தவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னா எப்போதும் அவங்க கூட ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அவங்களுக்கான சில பல உபாதைகளுக்கு நம்ம துணையாக இருக்க முடியும். அப்படி வந்து ஒரு நாள் அவங்க வெளியில போன பிறகு அவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு சூழல். அந்த நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லை, அவங்க மகன் மட்டும் இருக்கிறான். ஆனால் மகனையோ மகளையோ வந்து நம்ம பக்கத்தில் அண்ட விடுவோமா? தன்னுடைய மனைவியை கூட அண்ட விடக்கூடியவர்கள் தன்னுடைய மகனையோ மகளையோ வந்து பக்கத்தில் வந்து விட மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய மகனை பக்கத்தில் விடாம தன்னோட மனைவிக்காகவே காத்திருக்காங்க. அவங்களும் வந்துட்டாங்க. வந்த பிறகு அவங்களுக்கு சரியான கோபம் ஆயிடுச்சு. நான் தான் இதுக்காக உனக்கு ஒரு பாத்திரம் கொடுத்துட்டு போயிருக்கேனே, ஏன் இப்படி பண்ணி வச்ச அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு செம கோபம். செம கோபத்தில் அவங்க எப்படி திட்டுறாங்க அப்படின்னா, நீ போய் சேர்ந்துட்டா கூட நான் ஒரே நாளில் அறுத்து தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டாங்க. அவருக்கு ரொம்ப மனசு வருத்தம் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு அழுகக்கூடிய சூழல். அழுகி வந்து தன்னுடைய கண்ணீரை வந்து வெளியே விட்டு அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னுடைய கைகள் நன்றாக இருந்திருந்தா நான் எப்பவோ தொங்கியிருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிடுவார். அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்துல அவங்க இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் உண்மையாலுமே இறந்து போயிடுறாரு. அந்த மனைவி வந்து அது மாதிரி அவங்க சொன்ன மாதிரி அந்த ம கணவன் இறந்து போன பிறகு அப்போதான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இப்போ அதாவது ஒரு பொருள் இந்த இடத்துல இந்த பூ இருந்தால் அது ஒரு அழகு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு வெறுமை இருக்கும் இல்லையா? அது மாதிரி அந்த மனைவிக்கு வந்து ஒரு வெறுமை ஆட்கொண்டு விட்டது. தன்னுடைய கணவனோட நினைப்புல அந்த அழுகையும் அந்த அன்பும் மேலோங்கி அவங்களால ஒரு வாழவே முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. அதை வந்து அவரோட கடைசி வரியில எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவர் கடைசியா ஒரு திராட்சை பழம் சாப்பிட்ருப்பாரு. அந்த திராட்சை பழத்தை வந்து அதக்கி அதக்கி சாப்பிடும்போது சாறு ஒழுகும் இல்லைங்களா? அந்த மாதிரி அதக்கி தின்ற பன்னீர் திராட்சைகள் கிடந்த அப்பாவின் இரும்பு கட்டிலில் மல்லிகைப்பூ வாசனை அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இப்படியான ஒரு பெண்ணுடைய கதை. அந்த பெண்ணுடைய கதை.
வந்து சொல்லி முடிச்சதுக்கு பிறகு நீர்க்கனிகள் அப்படின்ற ஒரு கதை. இரண்டு மனைவிகள். ஒரு மனைவி வந்து கற்பகம், அவங்க வந்து திருமணமாகி முப்பது வருடங்களாக குழந்தையே இல்லாததுனால, குழந்தை இல்லைன்னா என்னென்ன பாடுபடுவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அனைத்து பாடுகளையும் அனுபவித்தவர்கள். அவங்க வந்து என்ன பண்றாங்க, இன்னொரு மனைவி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சாரதான்னு புது கல்யாணம், புது பெண். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கணவர் வந்து இறந்து போயிடுறாரு. இப்ப இந்த கணவர் இறந்து போகும்போது இந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கு? இந்த பொண் இந்த பெண்ணால வாய் விட்டு சொல்லவே முடியல. எப்படி என்றால், நீ இறந்துட்டா நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிறத வாய் விட்டே சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்தை அனுபவித்த பெண். அதே வந்து பாத்தீங்கன்னா குறிப்புகள் கதையில வந்து நீ இறந்து போன்னு சொன்ன பெண். இரண்டு பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம். இறந்து போன்னு சொன்ன பெண் அவர் இறந்த பிறகு வாழ முடியாமல் தவிக்கிறாள். ஆனா இந்த இடத்துல வந்து அவரை எந்த வார்த்தையும் சொல்ல முடியாத ஒரு பெண் அவர் இறந்த பிறகு ஒரு மகிழ்ச்சியை அடைகிறாள் அப்படின்ற மாதிரி இந்த கதை வந்து இரண்டு கோணங்கள்ல நகர்ந்து செல்லும். இதுல வந்து அழகா வந்து அந்த அவங்களுடைய வலிகளை வந்து அழகா சொல்லியிருப்பாங்க. யாராவது கணவன் இறந்துட்டா அழுகலைன்னா, அழுகை அப்படின்றது ஒரு சம்பிரதாயம் மாதிரி ஆகிடுச்சு. அந்த அழுகை வந்து சம்பிரதாயம் மாதிரி ஆனதுனால அழுகலை அப்படின்னா எத்தனையோ பேர் எத்தனையோ கேள்விகள் கேட்பாங்க இல்லையா? என்ன இவங்க ஒரு கணவன் இறந்துட்டாங்க, கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரல, அப்ப இவ எப்பதான் காத்திருந்தாலோ அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை வந்து அங்க வந்து அந்த இடத்துல வந்து நிறைய பேர் முன்வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த பெண்ணுக்கும் வந்து என்ன இவ்வளோ பெரிய கல் நெஞ்சா இருக்கா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை அங்க முன்வைக்கிறாங்க. அந்த ஒரு இடத்தை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, எரவானத்தின் அண்டையோடு சுவற்றில் சாய்ந்திருக்கும் அடுக்கு பானைகளாய். ஒரு எரவானம் பக்கத்துல அடுக்கு பானையெல்லாம் அப்படி அடுக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அடுக்கு பானைகள் மாதிரி அங்க நிறைய கூட்டம் பெண்கள் நின்று கொண்டு இருக்கிறார்கள். தெரு ஓரத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கற்பகத்தோட மனதை எட்டி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இந்த வரியை வந்து சொல்லியிருப்பாரு. ஒரு பெண்ணோட மனதை வந்து அந்த நேரத்துல எட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது, அந்த அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய இறப்பையோ இல்ல வந்து அங்க நிகழ்ந்த நிகழ்வையோ யாருமே வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளாமல், அந்த பெண், அங்க பாதிக்கப்பட்ட பெண் எப்படி இருக்கின்றாள், அவ வந்து சந்தோஷமா இருக்கிறாளா இல்ல துன்பப்படுறாளா, தன்னுடைய கணவனை இழந்தது அவளுக்கு மகிழ்ச்சியை தருதா அப்படின்ற ஒரு கோணத்துல ஒரு பெண்ணையே வந்து எப்பவுமே வந்து ஒரு குறியீடாக வைத்து ஆஹ் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி பண்றாங்க. அப்போ அந்த பெண் வந்து தன்னுடைய நினைவுகள் எல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், எப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்றத அவங்க வந்து ஒரு வரியிலே சொல்லிட்டாங்க. அவர் பெயர் தண்டபாணி. தண்டபாணியுடனான தனது திருமணத்திற்கும் நகர்ந்து செல்ல பாடைக்குமான இடைவெளி முப்பது ஆண்டுகள். அவ்வளவுதாங்க அவங்க வாழ்க்கை. அவங்க வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. தன்னுடைய திருமணத்திற்கும் நகர்ந்து செல்லும் அந்த பாடை இருக்குங்க இல்லையா, அவங்களை தூக்கிட்டு போற பாடை, அந்த பாடைக்குமான இடைவெளி தான் அவங்களுடைய முப்பது வருட வாழ்க்கை அப்படின்னு ஒரு வரியிலே அந்த பெண் வாழ்ந்த வாழ்க்கையின் துன்பத்தை வந்து இந்த கதையில வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இரண்டாவது மனைவின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க சாரதா. அவங்க புதிய திருமணம் அப்படின்றதுனால கணவன் மீது ஒரு பெரிய அன்பு கொண்டிருப்பதாகவும் இந்த கதையில வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இரண்டு பெண்கள், ஆனா ஒவ்வொரு பெண்ணுடைய மனநிலையும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி வெவ்வேறு அமையுது அப்படின்றத இந்த கதைகள்ல சொல்ற மாதிரி ஒவ்வொரு கதைகளும் பெண்ணிய பாடுகளை வந்து சொல்லிக்கிட்டே வருது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இரவாடி பறவை அப்படின்ற ஒரு கதை இருக்கு. இரவாடி பறவை, நான் முதல்ல இந்த இதை பார்க்கும்போது இரவாடிகள் அப்படின்னா சரி, இரவுகள்ல இருக்கக்கூடிய தேள், பல்லி, பூச்சி, இந்த மாதிரி ஏதோ ஒரு மிருகத்தை ஏதோ ஒரு இதை வச்சு நம்ம படிக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் வந்து இந்த கதைக்குள்ள போனேன். ஆனா இந்த கதைக்குள்ள போகும்போது அந்த இரவாடி பறவை அப்படின்ற ஒரு பெண், அந்த பெண்ணுடைய வலி, அந்த பெண் அனுபவித்த துன்பங்கள் அப்படின்னு இந்த இந்த இரவாடி பறவையாக இருக்கக்கூடியவள் ஒரு பெண்ணாக இந்த கதைகள்ல வந்து சித்தரிக்கப்பட்டிருந்தாங்க. எப்படி அப்படின்னா, அந்த பெண் வந்து தன்னுடைய த அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உறவில் இருந்த ஒரு நபர் அம்மா இறந்த பிறகு தன்னையும் ஆட்கொண்டு தன்னையும் அந்த விதிக்கு உட்பட்டு தன்னையும் வந்து தன்னுடைய வாழ்க்கையை இழக்க வைத்து அவள் பட்ட பாடுகள், அவளுக்கும் திரும்ப ஒரு குழந்தை பிறந்துருச்சு. இந்த மாதிரி தன்னுடைய தந்தை நிலையில் இருந்த ஒரு நபர் தன்னை வந்து அபகரித்து தன்னுடைய வாழ்க்கையை சூறையாடி அந்த வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க முடியாத ஒரு தண்டனையை கொடுத்து அந்த பெண்ணுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கையே இல்லை அப்படின்ற அளவுக்கு அந்த பெண்ணை வந்து ரொம்ப சித்திரவதைக்கு உட்பட்டு வழி நடத்தக்கூடியதாக அந்த கதை கொண்டு போகும். அப்படி இருக்கும்போது அந்த பெண் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க பேர் குளோரியா, அவங்க வந்து ஒரு கிறிஸ்டினா இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நீலியம்மன் கோவிலுக்கு தான் போறாங்க. ஆஹ் நீலியம்மன் கோவிலுக்கு போய் அந்த மாதிரி அவங்களுடைய துன்பங்களை சொல்லி வேண்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏதோ ஒண்ணு, ஆஹ் அது வந்து நீலியம்மனா இருந்தா யாரா இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி அவங்க போய் அந்த அந்த இடத்த பார்த்து அந்த இடத்துல அழுது புலம்பி அவங்க வந்து தீர்த்து நிற்கும் போது திரும்ப அவங்களுடைய இடம் வந்து எங்கே சுழன்று போகுது அப்படின்னா அந்த சாமிதுரை அப்படின்ற ஒரு நபர்கிட்டயே தான் போகுது அப்படின்னும் போது அவங்க திரும்ப வீட்டுக்கு தான் வராங்க. அன்று இரவு உறங்கி எழுந்த போது எல்லாரும் அந்த நீலியம்மன் கோவிலுக்கு வந்து கத்திக்கிட்டே ஓடுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த கதை முடியும். எதற்காக கத்திக்கிட்டு ஓடுறாங்க, என்ன ஆச்சு அப்படின்ற எந்த ஒரு டெஃபினேஷனும் வந்து இந்த கதையில் கொடுக்கப்படலை. ஆனால் நம்ம என்ன நினைக்கலாம், அந்த சாமிதுரை இறந்து போனதாக கூட நினைக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன். அப்போ வந்து ஒவ்வொரு கதைகளுமே பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் எப்படி சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எதிர்த்து நிற்க முடியாமல். நம்ம எவ்வளோதான் பேசுகிறோம், எவ்வளோ சொல்கிறோம், எவ்வளோ இடத்திற்கு உயர்ந்து போய் கொண்டிருந்தாலும் நம்மளுடைய கருத்துக்கள், நம்மளுடைய சொற்கள் எல்லாமே வந்து ஒரு சிறைக்குள்ளே இருந்து வெளியில் வரத்துக்கு ஒரு ஆணுக்குரிய விடுதலை தேவைப்படுது அப்படின்றத இந்த புத்தகங்கள் மிக தெளிவாக ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடைய வார்த்தைகளால் நிரூபித்து கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ஒவ்வொரு கதைகளுமே நீங்கள் வாசிக்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த கதைகள் வந்து புதிதாக கதை எழுதக்கூடிய, புதிதாக வாசிக்கக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு கதைகளோட முடிவுகள் நமக்கு வந்து பிடித்திருந்தாலும் இல்லை முரணாக இருந்தாலும் அது வந்து அவங்கவுங்க படிக்கிறவங்களை பொறுத்தது. ஆனால் இந்த கதை கொண்டு போகக்கூடிய நோக்கம் இருக்கு இல்லையா, அந்த நோக்கம், அந்த அழகு, அந்த பாதை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி கதை எழுதலாம் அப்படின்றத சொல்லும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இவங்க ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அந்த நாவல் வந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் பாரா, முதல் பத்தி, அந்த பத்தியை வந்து நான் வந்து மூன்று நாள் படிச்சிருக்கேன். ஒவ்வொரு முறையும் அந்த புத்தகத்தை திறக்கும்போது திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து தான் ஆரம்பிப்பேன். திரும்ப முதல்ல இருந்து அந்த முதல் பத்தியிலேருந்தே ஆரம்பிப்பேன். அப்படியான ஒரு அழகு, அப்படியான ஒரு வேற இடத்துக்கே போக முடியாது, நீ இங்கே தான் நின்று இதே தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிறைப்பிடிக்கக்கூடிய அந்த எழுத்தோட நயம் இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது எப்படி சொல்றது, இந்த ஒரு தொங்கலாட்டமான வெயில் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. தொங்கலாட்டமான வெயில், நம்ம கயிறு கட்டி அதில் தொங்குனா எப்படி இருக்கும், இந்த மாதிரி நான் யோசிப்பேன் படிக்கும்போது. நம்ம கயிறு ஒன்றை கட்டிக்கிட்டு அதில் பிடிச்சிக்கிட்டு இப்படி நம்ம தொங்கி விளையாண்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த வெயில் வந்து தொங்கி விளையாண்டுட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி யோசனை. அது திரும்பி அடுத்த வரிகள் போகும்போது அந்த தொங்கலாட்டமான வெயில் எங்கே போய் விழுகுது அப்படின்னா, ஒரு மரத்துல நீண்டு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு இலை இருக்கு இல்லையா, அந்த இலையோட நுனி மேலே வந்து ஒரு கோடு மாதிரி விழுகுது அப்படின்னு சொல்லி, இந்த வெயில் இப்படி இப்படி ஆடி போயிட்டு வரும்போது அது வந்து ஒரு ஒரு இலை மேல விழுகிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த அந்த முதல் வரி ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் அந்த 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 வெயில் என்ன பண்ணுச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு வெயில் என்ன செய்தது அப்படின்னு. ஒரு பாலகனை போல, ஒரு சின்ன குழந்தை இருக்குங்க இல்லையா, ஒரு பாலகன், ஒரு சின்ன பையன் வந்து தன்னோட உதட்டை பிதுக்கிட்டு போனா எப்படி இருக்கும், தன்னோட உதட்டை பிதுக்கிட்டு ச்சே அப்படின்ட்டு போகும்போது எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த வெயில் வந்து சோம்பல் முறித்தது அப்படின்னு எழுதியிருக்காரு. ஒரு வெயில் வந்து சோம்பல் முறிக்குமா? நம்ம தான் வந்து ஒரு சோம்பல் முறி, ஒரு பறவை, ஒரு விலங்குகள் கூட நான் சோம்பல் முறிச்சு பார்த்துருக்கேன். ஆனா வந்து அந்த வெயில் ஒரு பாலகனை போல உதட்டை பிதித்து கொண்டு சோம்பல் முறித்தது அப்படின்னு அந்த கதை தொடக்கத்தான முதல் பத்தியை வந்து அவர் தொடங்குகிறார். இப்படி தொடங்கும் போது இப்படியான தொடக்கம், இப்படியான உவமைகள், இப்படியான எடுத்துக்காட்டுகள் ஆஹ் நம்ம நிறுத்தி நிதானமா அந்த இடத்துல அந்த நிலையை, அந்த காட்சியை கற்பனை செய்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கான ஒரு எழுத்தை புதுமையா உருவாக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனாலதான் இதை நான் சொன்னேன். ஆரம்ப வாசிப்பாளர்கள் இந்த நூலை வாசித்தீங்கள் அப்படின்னா உங்களுக்கான புதிய பாதை திறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்த நூல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். யோசிக்கலாம். ஒவ்வொரு காட்சிகளையும் நீங்கள் வந்து உங்கள் மன கண்ணோட்டத்துல பார்க்கும்போது நீங்கள் ஒரு புதிய காட்சியை கண்டுபிடித்து ஒரு புதிய பாதையில் பயணிப்பீர்கள். அப்படியான இந்த புத்தகத்திற்கு புத்தகத்தை எழுதிய மூர்த்தி சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த இதற்கான இந்த கதைகளுக்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக சங்க பாடல்கள்ல இருந்து நான் ஒரு விஷயத்த சொல்றேன். ஆஹ் குறிப்புகள் கதையிலும் மனைவி வாடினாங்க. ஆஹ் நீர்க்கண்ணி கதைகள்லையும் அவங்களோட மனைவி வந்து ரொம்ப வாட்டமா இருந்தாங்க. இரண்டு இரண்டு பேருடைய துன்பத்திற்கான காரணங்களை இரண்டு வகையாக நம்ம சொல்லலாம். ஒருத்தவங்க வந்து உண்மையுமே தன்னுடைய கணவன் இறந்துட்டான் அப்படின்றத துன்பப்படுத்துறாங்க. இன்னொருத்தவங்க தன்னுடைய விடுதலை, ஆனா அதுலயும் ஒரு துன்பத்தை அவங்க அனுபவிச்சாங்க. இது வந்து ஒரு சங்க பாடல்ல வந்து சொல்லுவாங்க. எப்படின்னா, வாடை நலிய வடிக்கண்ணால் தோல் நசையி ஓடை மலர் கற்றான் உள்ளான் கொள் கோடல் முகையோடு அலமர முற்று எரிபோல் பகையோடு பாசறை உளான். அதாவது அந்த தலைவன் இல்ல, அந்த தலைவி வந்து ரொம்ப வருத்தமா இருக்கிறா. அந்த விஷயத்தை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பூ பூக்கும். அந்த பூ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிவப்பு கலர்ல பூக்கும். அந்த பூக்கள் வந்து எப்படின்னா எரிந்து தன் மேல வந்து விழுகிற மாதிரி, அந்த பூக்கள் வந்து நெருப்பா எரிஞ்சு தன்னோட மேல வந்து விழுகிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் ஏற்படும். இப்படியான எண்ணம், அந்த எண்ணம் இரண்டு பேருக்குமே இருக்கிறது. இரண்டு பேரோட கண்ணோட்டங்கள் மட்டும்தான் வேறுபடு.
இந்த நூல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண் மேலேயும் அப்படி ஒரு பூ விழுந்து கொண்டு இருக்கிறது. இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்தை எதிர்கொண்டிருந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெண் மேலேயும் அப்படியான ஒரு பூ எப்போதும் விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் சொல்லி இந்த கதைக்கும் இந்த கதைக்கான வாய்ப்பையும் எனக்கு கொடுத்த அம்சப்பிரியா சார் அவர்களுக்கும், பொள்ளாச்சி இலக்கிய வட்ட தலைவர் பொள்ளாச்சி இலக்கிய வட்ட தலைவர் அம்சப்பிரியா அவர்களுக்கும், பூபாலன் அண்ணன் அவர்களுக்கும், மற்ற அன்புடைய அத்துணை தோழமைகளுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.